அது ஒரு இஸ்லாமிய குடும்பம். அதில் பிறந்த 7 குழந்தைகளில் ஒருவர்தான் கமர்ஜியா. சிறு வயதில் அரசு பள்ளியில் சேர்ந்து படித்த அவர் வளர்ந்த பின்பு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அங்கே அவருடைய ஆசிரியர்களில் ஒருவர் தேவன் மேல் வைத்திருந்த ஆழமான விசுவாசமும் அவர் மற்றவர்களிடம் காண்பித்த தெய்வீக அன்பும் இவரை வெகுவாக கவர்ந்தது. அந்த ஆசிரியரின் இந்த நல்வாழ்வுக்கு காரணம் வேதவசனமே என்பதை அறிந்த இந்த கமர்ஜியா தானும் வேதவசனங்களை படிக்க வேண்டும் என்று விரும்பி மிகுந்த ஆர்வத்துடன் படிக்க ஆரம்பித்தார். இப்படி பைபிளை ஆர்வத்தோடு படித்துக் கொண்டிருந்த அவர் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது புதிய வழியை கண்டுபிடித்ததற்கான உணர்வு அவரை தாக்கியது. அந்த கணமே இயேசுவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். தன் குடும்பத்தாலும் சமூகத்தாலும் ஒதுக்கப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தில் யாருக்கும் தெரியாமல் இயேசுவை பின்பற்றும் ரகசிய விசுவாசியானார் கமர்ஜியா. வெளியில் வேதவசனத்தை படித்தால் யாராவது பார்த்து விடுவார்கள் என்று பயந்த அவர் இரவில் ரகசியமாக வேதத்தை படிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். காலனித்துவ இந்தியா 1947 சுதந்திரம் அடைந்து இரண்டாக பிரிக்கப்பட்ட போது கமர்ஜியாவின் குடும்பம் சுதந்திர இந்தியாவின் மெட்ராஸிலிருந்து புறப்பட்டு புதிதாக பிறந்த பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தது. பாகிஸ்தானுக்கு சென்ற பிறகு அங்கிருந்தபடி காராச்சியில் உள்ள மரியன் லாகசின் என்ற மிஷனரியுடன் தொடர்பு கொண்டு அவரிடமிருந்து ஒரு புதிய ஏற்பாட்டு வேதாகமத்தை கேட்டு பெற்றுக்கொண்டார் கமர்ஜியா. தான் பெற்றுக்கொண்ட அந்த புதிய ஏற்பாட்டை ரகசியமாக வைத்திருந்து யாரும் பார்க்காத வேளையில் அதை படிப்பதை தொடர்ந்தார். தன்னுடைய விசுவாச வாழ்க்கையில் உறுதியுடனும் கவனத்துடனும் இருந்த அவருக்கு விசுவாச பரீட்சை ஒன்று வரப்போகிறது என்பதை அப்போது அவர் அறியவில்லை. இவருடைய குடும்பம் இஸ்லாமிய குடும்பம். ஆதலால் இவருக்கு ஒரு முஸ்லிம் நபருடன் திருமணம் செய்து வைக்க அவருடைய குடும்பத்தால் உறுதி செய்யப்பட்டது. இது கமர்ஜியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. காரணம், ஒரு முஸ்லிம் நபருடன் தனக்கு திருமணம் நடந்தால் அது தன்னுடைய விசுவாச வாழ்க்கையை முற்றிலும் சீர்குலைத்துவிடும் என்று பயந்தார். என்ன செய்வது என்று ஆழமாக சிந்தித்தார். இறுதியில் வீட்டை விட்டு வெளியேறுவது என்று முடிவெடுத்தார். தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியா நேராக காராச்சியில் இருந்த லாகசினிடம் தஞ்சம் அடைந்தார். சிறிது காலம் அங்குள்ள ஒரு அனாதை இல்லத்தில் பணிபுரிந்த கமர்ஜியா தன்னுடைய பெயரை எஸ்தர் ஜான் என்று மாற்றிக்கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியாவை அவருடைய குடும்பம் விடுவதாக இல்லை. அவரை வீட்டுக்கு கொண்டு வரவும் திருமணம் செய்து வைக்கவும் முயற்சித்தார்கள். ஆனால் கமர்ஜியா என்ற எஸ்தர் ஜான் சாகிவாலுக்கு வடக்கே ரயில் ஏறினார். அங்கே ஒரு மிஷன் மருத்துவமனையில் தங்கியிருந்து பணிபுரிந்தார். காராச்சியில் தன்னுடைய முதல் கிறிஸ்துமஸை கொண்டாடினார். 1956ஆம் ஆண்டு குஜ்ரன்வாலில் உள்ள ஐக்கிய வேதாகம பயிற்சி பள்ளியில் சேர்ந்து ஆசிரியராக பணி பெற்றார். 1959ஆம் ஆண்டு தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு சாகிவாலில் இருந்து 30 மைல் தொலைவில் உள்ள சிற்றாவட்டிற்கு குடிபெயர்ந்தார். அங்கே அமெரிக்க பிரஸ்பிட்டேரியன் மிஷனரிகளுடன் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். தனது வாழ்நாள் முழுவதும் சிற்றாவற்றியை சுற்றியுள்ள கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிப்பதிலேயே பிரயாசப்பட்டார். கிராமங்கள் முழுவதும் சைக்கிளில் பயணம் செய்து சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கித்தார். அங்குள்ள பெண்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார். பருத்தி வயலில் வேலை செய்யும் பெண்களுக்கு அவர்கள் வேலையில் மிகவும் உதவியாயிருந்தார். ஆகவே உள்ளூரில் மிகவும் பிரபலமானவராக அறியப்பட்டார். சில நேரங்களில் தூரத்தில் இருந்த அவருடைய குடும்பத்துடனான உறவு அவருக்கு அமைதியாக தோன்றியது. பல நேரங்களில் ஒருவித பதற்றத்தை உருவாக்கி கொண்டிருந்தது. ஆயினும் கர்த்தருடைய ஊழியத்தில் அவர் பின்வாங்காமல் தொடர்ந்து உற்சாகமாய் ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அது நெடு நாட்களாக நீடிக்கப் போவதில்லை என்பதை அந்த நேரத்தில் எஸ்தர் ஜான் அறியவில்லை. 1960ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் நாள் சிச்சாவட்னியில் தான் வசித்து வந்த வீட்டிலேயே எஸ்தர் ஜான் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவருடைய மரணம் பெரும் மர்மமாகவே மாறியது. யார் அவரை கொலை செய்தது, எதற்காக கொலை செய்யப்பட்டு இருப்பார் என்று பல கேள்விகள் எழுந்தன. சுவிசேஷத்தின் நிமித்தம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும், இயேசுவை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தம் அவருடைய குடும்பமே அவரை கொலை செய்திருக்கலாம் என்றும் பல கருத்துக்கள் எழுந்தன. எப்படியாயினும் அவருடைய மரணம் மிஷனரி சமூகத்திற்கு மிகப்பெரிய இழப்பானது. 1929ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் நாள் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த எஸ்தர் ஜான் தன்னுடைய 31வது வயதிலேயே பாகிஸ்தானில் இவ்வுலக பயணத்தை நிறைவு செய்து சென்றார். அவருடைய உடல் சாகிவாலில் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் அங்குள்ள மருத்துவ மைதானத்தில் உள்ள செவிலியர் இல்லத்தின் முன் நினைவு தேவாலயம் கட்டப்பட்டது. எஸ்தர் ஜான் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பிற்காக அவருடைய விசுவாச வாழ்க்கையும் அவர் செய்த சுவிசேஷ பணியும் இன்றும் அனைவராலும் நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்படுகிறது. துன்பங்களை எதிர்கொள்வதில் விசுவாசம் மற்றும் பொறுமையின் அடையாளமாக அவர் அடிக்கடி குறிப்பிடப்படுகிறார். இவர் 20ஆம் நூற்றாண்டில் அறியப்பட்ட 10 இரத்த சாட்சிகளில் ஒருவரும் ஆவார். இவருடைய வாழ்க்கையும் ஊழியமும் தெற்கு ஆசியாவில் கிறிஸ்தவ மிஷனரி பணிகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. 20ஆம் நூற்றாண்டில் 10 கிறிஸ்தவ மிஷனரிகளை சித்தரிக்கும் விதமாக 1998ஆம் ஆண்டு லண்டனில் உள்ள பெர்க்மினிஸ்டர் அவையில் பெரிய மேற்கு கதவுக்கு மேலே 10 இரத்த சாட்சிகளின் சிலைகள் திறக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இதில் எஸ்தர் ஜானும் ஒருவர். மிஷனரி பணிகளில் அவர் மேற்கொண்ட முயற்சிகள் கிறிஸ்தவ சமூகங்களை நிறுவுவதில் முக்கிய பங்கும் வகித்தன. கணிசமான சவால்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்ட போதிலும் அவர் தனது தரிசனத்தில் மட்டும் உறுதியாக இருந்தார் மற்றும் அவருடைய விசுவாசத்தில் உறுதியாக இருந்து தன்னுடைய உயிரையும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக அர்ப்பணித்தார். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்திலும் அவரிலும் அவருடைய சத்தியமுள்ள வார்த்தையிலும் நிலைத்திருப்போம். ஆமேன்.